இங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒவ்வொரு நியூ இயர் அன்னைக்கு நைட்டோ ஒரு நூடுல்ஸோட பிரைஸ் அஞ்சு வானுக்கு மட்டும் எழுதி வைக்கிறாரு. அதே மாதிரி அன்னைக்கு மட்டும் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் ஒரு டேபிள மட்டும் யாருக்கும் கொடுக்காம ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூ இயர் அன்னைக்கு நைட்டு கடை சாத்த போற நேரத்துல ஒரு அம்மாவும் ரெண்டு சின்ன பசங்களை சாப்பிட வராங்க. வந்து ஒரே ஒரு நூடுல்ஸ் தான் ஆர்டர் பண்றாங்க. அதை பாக்குற அந்த ஓனரோட ஒய்ஃப் மூணு பேருக்கு ஒரு நூடுல்ஸ் தான் ஆர்டர் பண்றாங்களேன்னு கேக்குறாங்க. ஆனா அவருக்கு என்ன விஷயம் சொல்லாமலே புரிஞ்சிருது. சோ நூடுல்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போட்டு கொடுக்குறாரு. அதை இந்த ரெண்டு சின்ன பசங்களை மாத்தி மாத்தி சாப்பிட்டு அம்மாவுக்கு வேணுமான்னு கேக்குறாங்க. ஆனா அந்த அம்மா பசிக்கலன்னு போய் சொல்லி பசங்களை மட்டும் சாப்பிட வைக்கிறாங்க. அப்படி இருந்தோ அந்த ரெண்டு சின்ன பசங்களுக்கு ஒரு கிண்ணம் பத்தவே இல்லை, இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேக்குறானுங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா கிட்ட காசு இல்லாதனால அடுத்த வருஷம் வாங்கி தரேன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. இப்ப அதுக்கான காசை கொடுக்கலாம் எவ்வளவுன்னு கேட்டா அஞ்சு வான் சொல்றாரு. அது ரொம்ப சீப்பா இருந்தாலும் அதுவே அவங்க குடும்பத்துக்கு பெரிய காசா தெரியுது. சோ ரொம்ப தயங்கி தயங்கி தான் அந்த காசையும் கொடுத்துருக்காங்க. இப்படியே ஒவ்வொரு வருஷம் நியூ இயருக்கு வந்து பசங்களுக்கு மட்டும் வாங்கி தராங்க. அதை புரிஞ்சுட்டு இவரு எக்ஸ்ட்ராவா போட்டு கொடுக்குறாரு. அது அந்த அம்மாவுக்கு இவரோட நல்ல மனசு புரிஞ்சுடுது. பசங்களை இன்னைக்கு வயிறார சாப்பிட்டு போறாங்க. அதுவே இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால ஒவ்வொரு வருஷம் நியூ இயர் வரும்போதும் நைட்டு நூடுல்ஸோட பிரைஸ் அஞ்சு வானுக்கு குறைச்சி எழுதி வச்சிடுறாரு. திடீர்னு கொஞ்சம் வருஷம் அவங்க குடும்பத்தை பார்க்கவே முடியல. இருந்தாலும் என்னைக்காவது அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்து இவர் ஒவ்வொரு நியூ இயர் அன்னைக்கு நைட்டோ நூடுல்ஸோட பிரைஸ் அஞ்சு வானுக்கு மாத்தி மாத்தி வச்சுட்டு இருக்காரு. அப்படி இருக்க ஒரு நாள் யாரோ ஒருத்தர் வந்து இன்னும் அஞ்சு வானுக்கு தான் நூடுல்ஸ் விற்கிறீங்கன்னு கேட்கறான். யாருன்னு பார்த்தா அதே ஃபேமிலி. அந்த அம்மாவுக்கு நல்லா வயசாயிருக்கு. இன்னைக்கு அந்த ரெண்டு பசங்களை நல்லா படிச்சு நல்லா நிலைமையில இருக்காங்க. இன்னைக்கு அந்த நூடுல்ஸ் கடையை மறக்க முடியாத அளவுக்கு அவங்க வாழ்க்கையோட கரெக்டா இருக்கு. அதுவே இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ எப்பயுமே நம்ம காசை சம்பாதிக்கிறதை விட வாழ்க்கையில நல்ல மனுஷங்களை சம்பாதிக்கணும்.